திங்கள்சந்தை அருகே விஷப்பூச்சி கடித்து வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்சந்தை அருகே உள்ள தலக்குளம் கீழவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ், வயது முப்பத்தைந்து. இவர் புதுவிளை பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்து வந்தார். சம்பவத்தன்று ரமேஷ் ஹோட்டலில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த விறகின் அருகே படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது நள்ளிரவு நேரத்தில் திடீரென தூக்கத்தில் இருந்து எழுந்த ரமேஷ், தன்னுடைய இடுப்பு பகுதியில் ஏதோ பூச்சி கடித்து விட்டதாக கூறி வலியால் அலறி துடித்துள்ளார். உடனே அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு அழகம்பாறை பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இதுகுறித்து அவரது சகோதரர் இரணியல் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.